தமிழக அரசியல் களம் மிகவும் சூடுபிடிச்சிட்டு இருக்கு. உங்களுக்கே தெரியும், மார்ச் முதல் வாரத்தில் பாராளுமன்ற தேர்தலுக்கான தேதிகள் அறிவிக்கப்படுகிறது. இப்பேற்பட்ட சூழ்நிலை கட்சிகள் தங்களுடைய கூட்டணிக்கு தொகுதிகளை இறுதி செய்யக்கூடிய பணிகளும், எந்தெந்த சீட்டில் யார் யார் போட்டியிட்டால் வெற்றி பெறுவார், எந்தெந்த தொகுதியில் எந்தெந்த ஜாதிகளை சேர்ந்தவர்களை போட்டியிட செய்யணும், எந்தெந்த தொகுதிகள் நமக்கு வெற்றி வாய்ப்பு இருக்குது போன்ற பல்வேறு விஷயங்களை கலந்துரையாட தொடங்கிட்டாங்க. மேலும் தொகுதி வாரியாக முன்னணி கட்சிகள் தங்களுடைய கட்சி உறுப்பினர்களை, மூத்த நிர்வாகிகளை அனுப்பி அங்கு உள்ள தொகுதி நிலவரங்களை தயாரித்து சேகரித்து அதற்கேற்றாற்போல் தேர்தல் வாக்குறுதிகளை தயாரிப்பதற்கான பணிகளை ரொம்ப மும்முரமாக இருக்காங்க. இப்பேற்பட்ட சூழ்நிலை தான் நெல்லை தொகுதி மிகவும் முக்கியத்துவம் பெற்று வருகிறது. நெல்லை தொகுதியை முக்கிய பிரபலங்கள், திரை பிரபலங்கள், அரசியல் பிரபலங்கள் குறிவைத்துக்கிட்டு இருக்காங்க. ஆல்ரெடி நம்ம நெல்லை தொகுதியை பற்றி ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அதை பார்க்காதவங்க தயவுசெய்து லிங்க்ல டிஸ்கிரிப்ஷன் வச்சிருக்கேன், போய் பாருங்க. தற்போது நெல்லை தொகுதியை திரு சரத்குமார் அவர்கள் குறிவைப்பதாக தெரிகிறது. இவர் சமத்துவ மக்கள் கட்சி அப்படிங்கிற ஒரு முன்னணி கட்சியை வைத்து நடத்தி கொண்டிருக்கிறார். மேலும் இவர் பாஜகவுடன் கூட்டணி அமைத்து நெல்லை தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற முயற்சி செய்கிறார் அப்படின்னு சொல்றாங்க. மேலும் பார்த்தீங்கன்னா நெல்லை தொகுதிக்கு திருமதி தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களும் போட்டியிட விரும்புகிறாங்க. மேலும் இவர் சில குழப்பத்துடன் இருப்பதாக செய்திகள் வருகிறது. திருநெல்வேலியில் போட்டி போடலாமா, இல்லை பாண்டிச்சேரியிலே போட்டியிடலாமா என இவர்கள் பாண்டிச்சேரியில் துணைநிலை ஆளுநராக இருக்காங்க. அங்கு அவருக்கு நல்ல செல்வாக்கு இருக்கு. மக்கள் மத்தியில் பிரசித்தி பெற்றவர் தான் திருமதி தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள். பாண்டிச்சேரியிலுமே இவருக்கு ஒரு நன்கு ஒரு பிரபலம். உண்மையிலே பார்த்து போனீங்கன்னா திருமதி தமிழிசை சவுந்தரராஜனை பற்றி பல்வேறு மீம்ஸ் வைத்திருந்தாலும் எனக்கு அவர்களை மிகவும் பிடிக்கும். ஏனென்றால் நம்ம பக்கத்து வீட்டு அக்கா மாதிரியே ரொம்ப சிம்பிளாக இருப்பார்கள். மிகப்பெரிய ஒரு மேக்கப்போ அதுவோ எதுவுமே இல்லாமல் வெரி சிம்பிளாக ஒரு இயல்பான பெண்மணி போல இருப்பார். மேலும் இவர் ஒரு மருத்துவர் கூட. பாஜகவில் மிகவும் நான் விரும்பக்கூடிய ஒரு தலைவர் தான். மிகவும் பண்பட்ட முறையில் பேசுவார். அவரை விமர்சித்து நிறைய உருவ கேலிகள் செய்தாலும், நிறைய அவரை பற்றி மீம்ஸ் போட்டாலும் மிகவும் ஒரு பண்பட்ட மனிதர், ஒரு மருத்துவர் கூட, நன்கு கல்வி கேள்விகளை சற்று தெரிந்தவர். இவரும் திருநெல்வேலியில் போட்டியிட விரும்புவதாக செய்தி வருகிறது. சரத்குமாரா, தமிழிசை சவுந்தரராஜனா, யாருக்கு அங்கு வாய்ப்பு இருக்குது? அதைத்தான் நம்ம இந்த நிகழ்ச்சியில் பார்க்க போகிறோம். நான் உங்கள் ஜோசப். வாங்க நம்ம இப்போ நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். வணக்கம் மக்களே. நெல்லை இது ஒரு முக்கியமான தொகுதியாக பார்க்கப்படுது. இந்த நெல்லை தொகுதிக்கு பல்வேறு பிரபலங்கள் குறிவைத்துட்டு வர்றாங்க. ஏற்கனவே நம்ம சொல்லியிருந்தோம், திருமதி தமிழிசை சவுந்தரராஜன் நெல்லை தொகுதியில் போட்டியிட வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. இடையில் அவர்கள் தூத்துக்குடி பக்கம் போகிறதாகவும் செய்திகள் இருந்தது. ஆனால் தூத்துக்குடி அவர்கள் போட்டியிட விரும்பவில்லை அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு ஆதாரபூர்வமான செய்திகள் அக்கட்சியுடைய முன்னணி தலைவர்கிட்ட நம்ம பேசும்போது நமக்கு கிடைத்த செய்தியாக தான் திருமதி தமிழிசை சவுந்தரராஜன் நெல்லையில் போட்டியிட விரும்புவதாக செய்திகள் வருகிறது. மேலும் அவர்களுக்கு ஒரு குழப்பம் இருப்பு என்ன அப்படின்னா, திருநெல்வேலியில் போட்டியிடலாமா இல்லை பாண்டிச்சேரியிலே போட்டியிடலாமா அப்படிங்கிற ஒரு எண்ணமும் அவர்களுக்கு இருப்பதாக செய்தி வருது. ஏன்னா பாண்டிச்சேரியிலும் அவர் துணைநிலை ஆளுநராக இருக்கிறார், தெலுங்கானாவிலும் துணைநிலை ஆளுநராக இருக்கிறார். பாண்டிச்சேரி மக்களுக்கு நன்கு பிரசித்தி பெற்றவர், அங்கே அவருக்கு மிக பிரபலம் வாய்ந்தவர், ஆட்சி அதிகாரத்தில் இருக்கக்கூடியவர். ஸோ அதனால் அவர் வந்து ஈஸியாக அங்கே போட்டிட்டு வெற்றி பெறலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இயல்பாகவே இருக்கத்தான் செய்யும். பட் ஆனால் பாண்டிச்சேரி அந்த சரௌண்ட்லாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அந்த வன்னியர் சமுதாயத்தை சேர்ந்த மக்கள் அதிகமாக இருப்பார்கள். ஸோ அந்த தொகுதியில் வந்து எப்போவுமே பார்த்தீங்கன்னா பாமகவும் கொஞ்சம் அதிக முனைப்பு காட்டி போட்டியிடக்கூடிய தொகுதி. பாமகவுடைய அங்கே ஆளுமை, அவங்களுடைய கட்சியுடைய பலம் வந்து அங்கே நிறையாக இருக்கும். ஸோ இப்பேற்பட்ட சூழ்நிலையை தமிழிசை அவர்கள் பாண்டிச்சேரியில் போட்டிட்டு வெற்றி பெற முடியுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுவும் ஒரு கேள்விக்குரியதுதான். பட் ஆனால் அவர் அங்கே பிரசித்தி பெற்றவர், ஒரு முன்னணி பிரபலம் அப்படிங்கிறதே சொல்லலாம். மேலும் வந்து பார்த்தீங்கன்னா திருநெல்வேலியில் சமத்துவ மக்கள் கட்சியுடைய நிறுவனர் மற்றும் தலைவர் முன்னணி நடிகர் திரு சரத்குமார் அவர்களும் போட்டியிட விரும்புவதாக தெரிகிறது. சமத்துவ மக்கள் கட்சி அப்படிங்கிற அந்த கட்சியை பார்த்தீங்கன்னா அப்பப்போ தேர்தலுக்கு அங்கங்கே தலையை காட்டும். மிகப்பெரிய அளவில் அந்த கட்சியுடைய செயல்பாடுகள் இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருக்குன்னு சொல்லலாம், இல்லைன்னாலும் சொல்லலாம். அந்த மாதிரி தான் அந்த கட்சி இருக்குது. மிகப்பெரிய அளவில் செயல்பாடுகள் இல்லை அப்படிங்கிறது தெரியுது. அதாவது சமூக வலைதளங்களில் கூட அந்த கட்சி இயங்குதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவில் செயல்பாடுகள் இல்லை. சரத்குமார் அப்படிங்கிற அந்த ஒற்றை நபரை பின்பற்றி செல்லக்கூடிய ஒரு கட்சி தான். வேறு யாரும் இரண்டாம் கட்ட மூன்றாம் கட்ட தலைவர்கள் யாரும் பிரபலமாக இருக்கிறார்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுவுமே நமக்கு தெரிந்து இல்லை. இதற்கு முன்பு இரண்டாம் கட்ட தலைவராக இருந்தவர் ஒரே ஒரு ஆள் தான், அதுவும் எர்ணாவூர் நாராயணன் அவர்கள். அவர்களும் முன்பே கிட்டத்தட்ட 2000 ஆண்டாம் வாக்கிலே வந்து ஒரு 10-15 வருடங்களுக்கு முன்பாக அவரும் பிரிந்து சென்று விட்டார். ஸோ இப்போ சரத்குமார் மட்டும்தான் அந்த கட்சியுடைய ஒரு முகமாக இருக்கிறார். இவரும் நெல்லை தொகுதியிலே போட்டியிட விரும்புகிறார். மேலும் நெல்லை தொகுதியை தமிழிசை சவுந்தரராஜனும் திரு சரத்குமார் அவர்களும் குறிவைக்க என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த நாடார் சமுதாய ஓட்டுகள். இருவருமே நாடார் சமுதாயத்தை சார்ந்தவர்கள். ஸோ இந்த நாடார் சமுதாய ஓட்டுகளை அவர்கள் அள்ளலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்குது. ஏன்னா குறிப்பாக எனக்கு ஒரு டவுட் என்ன அப்படின்னா, சமீபத்தில் தென்காசி மாவட்டம் பிரிக்கப்பட்டு விட்டது. ஸோ இந்த தென்காசி மாவட்டம் பிரிக்கப்பட்டது அப்படிங்கிறதுனால இந்த சுரண்டை, பாவூர்சத்திரம், ஆலங்குளம், கீழச்சுரண்டை, ஆவுடையானூர் இந்த மாதிரி பகுதிகள் எல்லாம் பார்த்திங்கன்னா இந்த நாடார் சமுதாயத்தை சார்ந்த மக்கள் மிக அதிகம். ஸோ இந்த பகுதியில் உள்ள மக்கள் தான் நம்பி தான் நிறைய பேர் வந்து இந்த இப்போ நெல்லை பாராளுமன்ற தொகுதியை இந்த நாடார் சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் குறிவைப்பது வழக்கம். மேலும் வந்து நிறைய கிறிஸ்தவ சிறுபான்மை நாடார்கள் ஓட்டுகள் அங்கே அதிக அளவில் இருக்குது. ஸோ அதனால் அவர்களும் இவர்களுக்கு போட்டி போட வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற செய்தி. பட் ஆனால் அதிக அளவில் நாடார் சமுதாயம் இருக்கக்கூடிய பகுதின்னு பார்த்தீங்கன்னா ஆலங்குளம், சுரண்டை, பாவூர் சத்திரம், ஆவுடையானூர் இந்த மாதிரி பகுதிகள் தான். ஸோ இந்த பகுதிகளில் எல்லாமே வந்து நாடார் சமுதாய மக்கள் பல்வேறு பீடி சுற்று தொழில் மற்றும் பலசரக்கு கடை தொழில், பல்வேறு சிறு சிறு தொழில்கள், விவசாய தொழில்கள், அரசு அதிகாரிகள் இந்த மாதிரி பணிகளில் இருக்காங்க. ஸோ இவர்களுடைய ஓட்டை அள்ளிவிடலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் தான் இவர்கள் வந்து இந்த நெல்லை பாராளுமன்ற தொகுதியை குறிவைக்கிறார்கள். ஆனால் கள யதார்த்தம் அப்படி இருக்குதான்னு பார்த்தீங்கன்னா திமுகவிலிருந்து நெல்லை மாவட்டத்தில் போட்டி போடுறது யாருன்னு பார்த்தீங்கன்னா திரு கிரஹாம்பல் அவர்கள். அவருடைய பெயர் தான் அடிபட்டுக்கிட்டு இருக்கு. இவர் எஸ்ஏவி குரூப் அப்படின்னு சொல்லிட்டு எஸ்ஏவி பாலகிருஷ்ணா குரூப்னு சொல்லிட்டு அந்த நிறுவனங்களுடைய நிறுவனர் மற்றும் தலைவராக இருக்கிறார். இவர் பெட்ரோல் பம்ப் மற்றும் விண்மில், ஸ்கூலு, காலேஜ், கனரக வாகனங்களுடைய டீலர்ஷிப், டாட்டாவுடைய டீலர்ஷிப்லாம் வச்சு நடத்திக்கிட்டு இருக்காரு. ஒரு மிகப்பெரிய ஒரு தொழிலதிபர் கூட. ஸோ இவருக்கு அங்கே வந்து திமுக நெல்லையில் போட்டி போட்டால் முதல் பெயர் டிக்காக போகிறது கிரஹாம்பல் அவருடைய பேர் தான். அதற்கு அப்புறம் தான் மற்றவர்கள்லாம் திரு ஞானதிரவியம், தற்போது எம்பியாக இருக்கக்கூடிய ஞானதிரவியம் அவர்களுமே அங்கு போட்டியிட விரும்புவதாக கூறுகிறார். பட் அவர் போட்டியிட்டால் திமுகவுடைய வெற்றி வாய்ப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிக்கல் தான். ஸோ கண்டிப்பாக எனக்கு தெரிஞ்சு ஞானதிரவியம் அவர்களுக்கு கொடுப்பது சிரமம், கொடுக்க மாட்டார்கள். அடுத்து வந்து போட்டியில் இருக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா சபாநாயகர் அப்பாவு அவருடைய மகன், அவரும் அங்கு போட்டியிட விரும்புகிறார். ஸோ ஒரு தேர்தல் அப்படின்னாலே எல்லாரும் போட்டியிட விரும்புவாங்கல்ல, கட்சியோட எந்த உறுப்பினர்னாலும் போட்டியிட விரும்பலாம். அதான் வந்து அடிப்படை. இது யார் வேணாலும் நீங்கள் அமௌண்ட்டை கொடுத்து போடலாம். பட் முடிவு வந்து கட்சி தலைமை தான். கட்சி தலைமையினுடைய முடிவே இறுதியானது. தற்போது பாஜகவிலிருந்து நெல்லை தொகுதிக்கு குறிவைப்பது இரண்டு முக்கிய நபர்கள். ஒன்று தமிழிசை சவுந்தரராஜன், இன்னொன்று வந்து கூட்டணி அமைத்து போட்டியிட இருப்பதாக திரு ஆர் சரத்குமார் அவர்கள். திரு சரத்குமார் அவர்கள் பாஜகவுடன் கூட்டணி அமைத்து நெல்லை தொகுதியில் போட்டியிட விரும்புவதாக செய்திகள் வருகிறது. இது நம்முடைய சோர்ஸ்ட்டை நம்ம விசாரித்து நெல்லை மாவட்ட முக்கிய பிரமுகர்கள்ட்ட பாஜக சார்ந்தவர்கிட்ட பேசி தான் நம்ம இந்த தகவலை சொல்லுவோம். பட் ஆனாலும் முடிவு கட்சி தலைமை, மாநில தலைமை, தேசிய தலைமைக்கு உட்பட்டது. அவர்கள் கூட்டணி கட்சிக்கு போட்டியிடணும்னு கொடுக்குறாங்களா இல்லை அவங்களே போட்டியிடணும்னு விரும்புகிறாங்களா அப்படிங்கிறது மாநில தலைமை, கட்சி தலைமை மற்றும் தொண்டர்கள் என்ன சொல்கிறாங்க, கட்சியுடைய தொண்டர்களுடைய கருத்துக்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பேசி தான் அவர்கள் முடிவெடுப்பார்கள். பட் சரத்குமார் குறிவைக்கிறார். சரத்குமார் போட்டியிட்டால் அவருக்கு வெற்றி வாய்ப்பு கிடைக்குமா அப்படிங்கிறது எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா அவருக்கு இருந்த அந்த கரிஷ்மாலாம் பார்த்தீங்கன்னா அந்த நாட்டாமா சூரியவம்சம் அந்த பீரியட்ஸில் வந்து கொஞ்சம் பீக்கில் இருந்தார் அவர். ஸோ அந்த பீரியடில் பீக்கில் இருக்கும்போது அவர் வந்து கொஞ்சம் அந்த நாடார் சமுதாய மக்களில் நிறைய வேலைகள் செஞ்சார். அப்போ கொஞ்சம் ஸ்பீடாக இருந்தார். பட் தற்போது அதே கரிஷ்மா அவர்கிட்ட இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சந்தேகமான விஷயம்தான். தமிழிசை சவுந்தரராஜன் போட்டியிட்டால் எனக்கு தெரிஞ்சு வாய்ப்பு அவருக்கு அங்கு சற்று பிரகாசமாகத்தான் இருக்குது. அதற்கு அடுத்ததாக வேணால் நாம் சரத்குமாரி அவர்களை கருதலாம். ஏன்னா சரத்குமாரை விட இப்பொழுது தற்போது லைம்லைட்டில் இருக்கக்கூடிய ஒரே ஆள் சவுந்தரராஜன். ஆனால் இப்போ யார் இருக்காங்க அப்படின்னு தான் பார்க்கணும். பொதுவாக அரசியலில் ப்ரெசண்ட்டில் யார் இருக்கா, யாருக்கு கரிஷ்மா இருக்குது, யாருக்கு வந்து அந்த அரசியல் செல்வாக்கு இருக்குது, யார் ரொம்ப நாளாக தற்போது மக்கள் மத்தியிலே இருக்கணும், அதான் லைம்லைட்லேயே இருந்துக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முன்னணியில் இருக்கிறது திருமதி தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள். ஒரு மருத்துவரும் கூட.
பார்த்தீங்கன்னா ரொம்ப எளிமையாக இருக்கக்கூடிய ஒரு பெண்மணி. ஒரு அலட்டல், இது ஒரு பந்தா, வெளியே வந்தாங்கன்னா பயங்கரமான மேக்கப்பு அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. நம் சாதாரணமாக நம்ம பக்கத்து வீட்டில் ஒரு அக்காவை பார்த்தோம்னா எப்படி இருப்போம், அதே போன்று தான் மிக எளிய பெண்மணி தான் திருமதி தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள். அவரை பற்றி பல்வேறு மீம்ஸ்கள் வருது. பட் அதற்குள்ளெல்லாம் நம்ம போவதில்லை. பட் அதையெல்லாம் அவர்கள் இன்னமும் அதை பாசிட்டிவாக எடுத்து ஒரு பெண்மணி வந்து கடந்து, அதுவும் அரசியலில் வந்து இப்போது 2 மாநிலங்களுக்கு ஆளுநராக இருக்கிறார். ஒரு மாபெரும் விஷயம்தான். ஸோ கண்டிப்பாக அவர் போட்டியிட்டால், நம்ம விசாரித்தபடி கண்டிப்பாக அவருக்கு போட்டியிட்டால் அங்கு வெற்றி வாய்ப்பு பிரகாசமாகத்தான் இருக்கிறது. இரண்டாவதாக வேண்டுமானால் நம் சரத்குமாரை எடுத்துக்கொள்ளலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா தயவுசெய்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.